வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி. இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படத்தோட கதை சர்வாதிகாரி. வாங்க கதையை தொடரலாம்.
ராணுவத்துல இருந்து வீரர்கள் ஓடி போற விஷயத்த காலயுக்தி மந்திரி கிட்ட சொல்ல, அதை கேட்ட மந்திரி கோவத்தோட ஒரு வீரனை வர சொல்லி அவன் கிட்ட பட்டாளத்துல இருந்து ஓடி வந்த வீரர்கள் எங்க இருந்தாலும் தேடி பிடிச்சு அவங்கள சிறையில தள்ளி சித்திரவதை செய்யுங்கன்னு ஆணையிடுறார். சரின்னு அந்த வீரனும் அந்த உத்தரவு நிறைவேற்ற கிளம்பிடுறான். அந்த வீரன் போனதுக்கு அப்புறம் இப்பவே சிறைச்சாலையில இடம் இல்ல அப்படின்னு கவலையோட காலயுக்தி சொல்ல, அவரை ஒரு முறை முறைச்சிட்டு அது எனக்கு தெரியும், இனி உனக்கு என்ன வேலை தெரியுமான்னு கோவத்தோட மந்திரி கேட்க, ஓ வருங்கால மந்திரி அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா காலயுக்தி சொல்ல, அதுக்கு மந்திரி மடையா புது சிறைச்சாலை இடத்தை சீக்கிரம் கட்டி முடிக்கணும்னு மந்திரி சொல்றார். உடனே செஞ்சு முடிக்கிறேன்னு ஒத்துக்கிறார் காலயுக்தி. அப்போ ஒரு வீரன் உள்ள வந்து மந்திரி கிட்ட ரகசிய குரல்ல உக்ரசேனரும் பிரதாபனும் தலைநகருக்கு வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட மந்திரி அந்த தூதுவனை போக சொல்லிட்டு அவன் சொன்ன மேட்டரை பத்தி யோசிக்கிறார். அந்த தூதுவன் சொன்னதையே யோசனை பண்ணிட்டு, எதிர்பார்த்ததுதான், வரட்டும், நம்மளை எதிர்க்க எவனாலையும் முடியாது, எதிர்த்தவங்க எல்லாம் யமபுரியில தான் இருக்காங்க அப்படின்னு மந்திரி சொல்ல, அதுக்கு காலயுக்தி பாறையில முட்டை பந்தயம் கட்டுற பைத்தியக்காரர் இல்ல உக்கிரசேனர், நம்மளை பத்தி அவருக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்றார். அதுக்கு மந்திரி ஒருவேளை ராணுவம் தன்னோட வசத்துல இருக்குது அப்படிங்கிற ஆணவத்துல அப்படின்னு ஆரம்பிக்க, உடனே காலயுக்தி அத்து மீற கூட செய்யலாம் அப்படின்னு சொல்றாரு. எல்லாத்துக்கும் நான் தயாராதான் இருக்கேன், மீனாதேவிய உடனடியா நம்ம நகரத்துக்கு வர சொல்ல வேண்டியதுதான் அப்படின்னு அவர் சொல்ல, அதை கேட்ட காலயுக்தி சரியான ஆளுதான் அப்படின்னு ஒத்துக்கிறார். நினைச்ச உடனே செயல்படுத்துறது தானே நம்ம மந்திரியோட பழக்கம். உடனே மந்திரி மீனாதேவிக்கு ஒரு லெட்டர் எழுதுறார். மீனாதேவி மந்திரியோட ஒரு நம்பகமான ஆளுன்னே சொல்லலாம். அவரோட பல திட்டங்களுக்கு மத்த நாட்டு எதிரிகள் கிட்ட இருந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் தன்னோட அழகால மயக்கி கறந்துடக்கூடிய பேரழகி. மீனாதேவி மணிப்புரிக்கு வெளியே ஒரு கிராம வீட்டுல தன்னோட அத்தையோட தங்கி இருக்காங்க. அப்பா ஒரு வீரன் மந்திரியார் கொடுத்த செய்தியை அத்தை கிட்ட கொடுக்க, அதை மீனாதேவி கிட்ட கொடுக்கறாங்க அத்தை. அந்த லெட்டரை படிச்சுட்டு அரண்மனைக்கு வர சொல்லி இருக்காங்க அப்படின்னு மீனா சொன்னதும் உடனே அவங்க அவசரமா என்னமாவது இருக்கும், சீக்கிரம் போவோம், இல்லாட்டி உன்னையும் என்னையும் தொலைச்சு போடுவான் மகா கோபக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டா வெறுப்பா இருக்கிற மீனாதேவியை இழுத்துக்கிட்டு பயணத்துக்கு கிளம்ப ரெடி ஆகுறாங்க அத்தை. அதே நேரத்துல ராணுவ முகாம்ல இருந்து உக்ரசேனரும் பிரதாபனும் தலைநகருக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சின்ன ஓடையை கடக்கும் போது அந்த வண்டியோட சக்கரம் சேத்துல மாட்டிக்குது. வண்டிக்காரன் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் குதிரையால அந்த சக்கரத்தை சேத்துல இருந்து வெளியே எடுக்க முடியல. உடனே பிரதாபனும் உக்ரசேனரும் கீழே இறங்கி சேத்துல மாட்டி இருக்கிற சக்கரத்தை வெளியே எடுக்க ட்ரை பண்றாங்க. ரெண்டு பேரும் எவ்வளவு ட்ரை பண்ணியும் அது வெளியே நகரவே இல்லை. என்ன பண்றது அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த பக்கமா சில அரசாங்க வீரர்கள் வர்றாங்க.
அதை பார்த்ததும் பிரதாபனுக்கு ஒரு நம்பிக்கை வருது. அதோ மந்திரியோட ஆட்கள் நமக்கு உதவி செய்வாங்கன்னு தளபதி கிட்ட சொல்ல, அந்த வீரர்களை பார்த்து தளபதியும் கொஞ்சம் நில்லுங்கன்னு கையை தூக்கி ஸ்டாப் பண்ண சொல்றார். ஆனா அதை கொஞ்சம் கூட கண்டுக்காம குதிரையை வேகமா தட்டி விட்டுட்டு அவங்கள கிராஸ் பண்ணி போயிடுறாங்க அந்த வீரர்கள். உடனே அந்த தேரோட்டி, முட்டா பசங்க, இவர் யாரு தெரியுமா அப்படின்னு கோபத்தோட எந்திரிக்க, உடனே தளபதி அவரை பார்த்து பேரை சொல்லாத அப்படின்னு அடக்கிடுறார். சரி, அடுத்து என்ன பண்ணலாம்னு எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்க அந்த தேரோட்டி பிரதாபன் கிட்ட கிளைய வெட்டுறதுக்கு அவரோட வாளை கேட்கிறார். தளபதி பரிசா கொடுத்த வாளை கிளைய வெட்ட கொடுக்க பிரதாபனுக்கு மனசு வராது இல்லையா? அதனால அவர் மாட்டேன்னு சொல்ல அவருக்கு பதில் தளபதியை தன்னோட வாளை தரேன்னு சொல்லிட்டு தன்னோட வாளை உரையிலிருந்து உருவுறார். அந்த சமயத்துல அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாம போன வீரர்கள் ஒரு வீட்டு பக்கமா போறத பாக்குறார் பிரதாபன். உடனே தளபதியை தடுத்துட்டு, மரியாதையா கேட்டா காரியம் நடக்காது, போக்கிரித்தனத்துக்கு பதில்னு பிரதாபன் ஆரம்பிக்க பிரதாபனோட யோசனை தளபதிக்கு விளங்க போக்கிரித்தனம் தான் அப்படின்னு முடிக்கிறார் தளபதி. அதே சமயத்துல அந்த வீரர்கள் மீனாதேவியோட அத்தை கிட்ட வீட்டை சோதனை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு அதிர்ச்சியா, சோதனையா, எதுக்குன்னு அவங்க கேட்க, அதுக்கு அந்த வீரர்கள்ல ஒருத்தன் பட்டாளத்துல இருந்து ஓடி வந்துட்ட ஒருத்தன் இங்க ஒளிஞ்சிருக்கிறதா எங்களுக்கு செய்தி வந்திருக்கு அப்படின்னு சொல்றான். அதுக்கு அந்த அத்தை, நான் எதுக்குப்பா ஒளிச்சு வைக்க போறேன் அப்படின்னு சமாளிக்க பார்க்க, ஆனா அந்த வீரர்கள் அவங்களோட பேச்சுக்கு ஒத்துக்கல. உடனே அதிகாரமா, நாங்க ராஜாங்க காரியமா தலைநகருக்கு புறப்பட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க அத்தை.
ஆனா அதை கொஞ்சம் கூட சட்டை பண்ணாத வீரர்கள், அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்ல, மரியாதையா நீ விலகாட்டா பலவந்தமான்னு சொல்லிட்டு உள்ள போக அந்த வீரர்கள் முயற்சிக்க, உடனே அத்தை பலவந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீரன் மேல மயங்கி விழுகிற மாதிரி ஆக்ட் பண்ணி அவன் மேல சாஞ்சிடுறாங்க. ஆனா அவங்க காரியம் இல்லாம சாயல, அவனோட இடுப்புல இருக்கிற சோதனை போடுறதுக்கான உத்தரவை நைசா எடுத்துட்டு அதை தன்னோட இடுப்புல சொருகிக்கிறாங்க அத்தை. அப்போ உள்ள இருந்து மீனாதேவி இங்க என்ன சச்சரவு அப்படின்னு வெளியே வர, அவங்கள பார்த்ததும் அந்த ரெண்டு வீரர்களும் கண்ணிமைக்க கூட மறந்து அப்படியே மீனாதேவியை வச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப அத்தை, ஒண்ணும் இல்ல, நம்ம வீட்டை சோதனை போட வந்திருக்காங்களாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனாதேவி, சோதனை போடுறதுக்கான உத்தரவு உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு அந்த வீரர்கள் கிட்ட கேக்குறாங்க. உடனே அந்த வீரன் தன்னோட இடுப்பை தடவி பார்க்க அங்க இருந்த உத்தரவை காணோம். எங்க எங்கன்னு அந்த வீரன் தேட, அந்த சமயத்துல அந்த வீட்டு பக்கத்துல இருந்த மதில் பக்கத்துல இருந்து உள்ள நடக்கிறதை எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற பிரதாபன் துள்ளி குதிச்சு உள்ள வர்றார். உத்தரவை தேடுற அந்த வீரர்களை பார்த்து மீனாதேவியும் அத்தையும் சிரிக்க, சிரிக்கவா செய்றீங்க அப்படின்னு கோவத்தோட வீரன் கேட்க, அப்ப அங்க வர்ற பிரதாபன், இந்த அரசாங்கத்துல சிரிக்கிறதுக்கு கூடயா தடை உத்தரவு அப்படின்னு கேட்கிறார். அப்படி நல்லா புத்தியில உரைக்கிற மாதிரி கேளுன்னு அத்தை சொல்ல, பிரதாபன் மீனாதேவி அத்தை பக்கத்துல போக, மீனாதேவியும் பிரதாபனும் ஒருத்தர ஒருத்தர் ரொம்ப ஆர்வமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பிரதாபன் மீனாதேவியை நெருங்கி நின்னு, இவங்க உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறாங்களான்னு கேட்க, ஆமா அப்படின்னு மீனாதேவி சொல்றாங்க.
அப்ப அங்க பக்கத்துல இருக்கிற அத்தை பிரதாபனை பார்த்து, ஏ என்கிட்ட பேசு, நான் தான் இந்த வீட்டுக்கு எஜமானி அப்படின்னு சொல்றாங்க. உடனே பிரதாபன் அவங்கள பார்த்து தலை வணங்கிட்டு மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பிரதாபன் மீனாதேவியை பார்த்து, நீங்க விரும்பினா இவங்களுக்கு நான் புத்தி புகட்டுறேன் அப்படின்னு சொல்ல, உடனே மீனாதேவி உங்க பெருந்தன்மை யாருக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டதும் அந்த வீரர்களை நோக்கி போறார் பிரதாபன். மீனாதேவி மந்திரியோட கையாளுங்கிறது பிரதாபனுக்கு தெரியுமா? தெரிஞ்சா என்னவாகும்? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதிகளை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.